வயது அதிகமாகும் போது நம்ம உடல் முன்பு மாதிரி இருக்கிறதில்லைன்னு நீங்கள் எப்போதாவது கவனிச்சிருக்கீங்களா? முன்னாடி காலையில எழுந்த உடனே இருந்த சுறுசுறுப்பும் துடிப்பும் இப்ப இருக்கிறதில்லையா? தூங்கிட்டு எழுந்ததும் உடம்புல ஒரு சோர்வு மாதிரி இருக்கும். முழங்கால்களில் லேசான வலி, இடுப்புல இழுத்த மாதிரி உணர்வு, சின்ன சின்ன வேலை செய்தாலே உடனே களைப்பு வந்துடும். இந்த அனுபவம் உங்களுக்கே மட்டும் இல்ல, இன்றைக்கு 60 வயசுக்கு மேல் இருக்கிற பல பேரும் இதே மாதிரியான பிரச்சனைகளோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? வயது எவ்வளவு இருந்தாலும் சரியான உணவு எடுத்துக்கிட்டா உடம்பு மீண்டும் புத்துணர்ச்சியோட நிரம்ப முடியும். சில நேரங்களில் வயசுக்கு 10 முதல் 20 வருஷம் குறைந்தவர்களுக்கே இருக்கும் அளவுக்கு சக்தியும் திரும்ப கிடைக்கலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வயசுல மருந்துகளை விட அதிகமா தேவையானது சத்தான உணவு தான். அதுவும் அந்த சத்துக்கள் எல்லாம் நம்ம வீட்டு சமையலறையிலேயே இருக்குது. ஆனா நம்ம பல பேர் அதை பத்தி கவனமே செலுத்துறதில்ல. சில வீட்டுச் சாப்பாடுகள் வயதானவர்களுக்கு உண்மையிலேயே ஒரு வரம் மாதிரி. இந்த உணவுகள் உடம்பை வலுவாக்குறதோட மட்டும் இல்ல, எலும்புகளுக்கு பலம் தரும், இரத்த குழாய்களுக்கு சக்தி தரும், மூளைய சுறுசுறுப்பா வைக்கும், இதயத்தை ஆரோக்கியமா பாதுகாக்கும். இந்த வீடியோல 60 வயசுக்கு மேல இருக்கிற ஒவ்வொருவரும் தினசரி டயட்ல கண்டிப்பா சேர்க்க வேண்டிய 8 முக்கியமான உணவுகளை பற்றி நான் சொல்ல போறேன். இவையெல்லாம் எந்த வெளிநாட்டு சப்ளிமெண்ட்ஸும் கிடையாது. நம்ம நாட்டுல எங்கும் சுலபமா கிடைக்கிற, செலவு குறைஞ்ச, முழுக்க பாதுகாப்பான உணவுகள் தான். முதலில் ஊற வைத்த பாதாம். சாதாரணமா தெரிஞ்சாலும் இதோட வேலை அசாதாரணமானது. டாக்டர்களே இத சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்றாங்க. நான் பேசுறது இரவு முழுக்க ஊற வைத்த பாதாம் பற்றி. காலையிலே வெறும் வயிற்றுல 4 அல்லது 5 ஊற வைத்த பாதாம் சாப்பிடுற பழக்கம் வயதானவர்களுக்கு உண்மையிலேயே ஒரு ஆசீர்வாதம். பாதாம்ல நிறைய விட்டமின் இ இருக்கு. இது சருமத்தை பளிச்சென்று வைக்கும், முடி உதிர்வை குறைக்கும், முக்கியமா மூளை முதிர்ச்சியடைகிற வேகத்தை மெதுவாக்கும். பல நேரம் என்ன நடக்குது? ஒரு பேரு ஞாபகம் வராது. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை மறந்து போயிடும். இது எல்லாம் மூளைக்கு சரியான சத்து போய் சேரலைன்னு சொல்லுற அறிகுறிகள். தினமும் பாதாம் சாப்பிட்டா மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும், கவனம் செலுத்தும் திறனும் மேம்படும். ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதாமை கண்டிப்பா இரவு முழுக்க ஊற வைத்து காலையில தோல் நீக்கி தான் சாப்பிடணும். அப்படி செய்தா ஜீரணம் நல்லா இருக்கும். உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் முழுசா கிடைக்கும். ரெண்டாவது பருப்பு வகைகள். இது நம்ம எல்லாருடைய வீட்டிலும் தினமும் சமைக்கிற ஒரு உணவு. ஆனா இதோட உண்மையான முக்கியத்துவத்தை நம்ம பல பேர் புரிஞ்சுக்கிறது இல்ல. நான் பேசுறது மசூர் பருப்பு, பாசிப்பருப்பு போன்ற பருப்பு வகைகள் பற்றி. வயது அதிகமாகும்போது நம்ம உடம்புல அதிகமா குறையறது புரோட்டீன்.
இதனால மசில்கள் பலவீனமாகும், உடல் சக்தி குறையும், உடம்பு தன்னை சரி பண்ணிக்கிற செயல்முறை மெதுவாகும். இந்த நேரத்துல எளிதா ஜீரணமாகிற மசூர் பருப்பு, பாசிப்பருப்பு மாதிரியான பருப்புகள் சிறந்த புரோட்டீன் ஆதாரமா இருக்கும். இந்த பருப்புகள்ல உடம்புக்கு தேவையான அமினோ ஆசிட்கள் இருக்கு. அவை புதிய மசில்கள் உருவாக உதவும். முக்கியமா இந்த பருப்புகள் வயிற்றுக்கு அதிக சுமை தராது. அதனால வாயு, மலச்சிக்கல், செரிமான கோளாறு இவையெல்லாம் குறையும். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. தினமும் மதியமோ இரவோ ஒரு கிண்ணம் பருப்பு சாப்பிட்டா உடம்புக்கு தேவையான எரிபொருள் கிடைக்கும். மூன்றாவது எள். இப்போ வர்றோம் மூன்றாவது முக்கியமான உணவுக்கு. பார்க்க ரொம்ப சாதாரணமா இருக்கும். பேர் கேட்டாலே சாதாரணம் தானேன்னு தோணலாம். ஆனா இதோட பலன் உடம்புக்குள்ள ஆழமா வேலை செய்யும். குறிப்பா இதயத்துக்கும் எலும்புகளுக்கும். இந்த உணவு தான் எள். எள் சின்ன சின்ன விதைகள் மாதிரி இருக்கும். ஆனா ஒவ்வொரு விதையிலையும் நிறைய கால்சியம் இருக்கு. வயது அதிகமாகும் போது எலும்புகளின் அடர்த்தி, அதாவது போன் டென்சிட்டி மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் சின்ன காயம் பட்டால் கூட எலும்பு முறியும் நிலை வரும். இந்த பிரச்சனைக்கு எளிமையான ஆனால் பலன் தரும் தீர்வு எள். குறிப்பா குளிர்காலத்துல எள் வெல்லம் சேர்த்து சாப்பிட்டா இதோட சத்து இன்னும் அதிகரிக்கும். காலையில நாஷ்டாவுக்கு ஒரு ஸ்பூன் எள் மென்று சாப்பிடுறதோ, சில நேரம் எள் லட்டு சாப்பிடுறதோ உடம்புல கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ் இந்த சத்துக்களின் குறையை பூர்த்தி செய்யும். இந்த சத்துக்கள் குறைஞ்சா எலும்புகள் பலவீனமாகும், உடம்பு எப்போதும் சோர்வா இருக்கும், மனசுல ஒரு சோக உணர்வும் வரலாம். அதோட சேர்ந்து எள்ளுல நல்ல கொழுப்பு, ஹெல்த்தி ஃபேட் இருக்கு. இது இதயத்தை ஆரோக்கியமா வைக்க உதவும். நம்ம எல்லாருக்கும் ஆசை என்ன? வயது அதிகமானாலும் நம்ம எலும்புகள் வலுவா இருக்கணும், நடக்கவும் இயங்கவும் சுலபமா இருக்கணும், நம்ம வேலைகளை நாமே செய்யணும். இந்த சுயநிலைய காப்பாத்த எள் ஒரு எளிய ஆனா மிகச் சக்தி வாய்ந்த பழக்கம். இப்போ வரைக்கும் நாம 3 உணவுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஊற வைத்த பாதாம், பருப்பு வகைகள், எள். இதையெல்லாம் பார்த்தாலே புரியும், ஆரோக்கியமா இருக்க வெளிநாட்டு சப்ளிமெண்ட்ஸ் தேவையில்லை. நம்ம வீட்டு சமையலறையில இருக்கிற பாரம்பரிய உணவுகளே போதும். இவையெல்லாம் குறைந்த அளவுல சாப்பிட்டாலே போதும். ஆனா தினசரி சாப்பிட்டா கிடைக்கிற பலன் பல விலை உயர்ந்த மருந்துகளால் கூட கிடைக்காது. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். வயது அதிகமாகும் போது உடம்பு மட்டும் இல்ல, மனசும் சில நேரம் சோர்வடையும். பசி குறையும், சாப்பிட மனசு வராது, சாப்பிட்ட உடனே வயிறு கனமா இருக்கும். இது எல்லாம் உடம்புக்குள்ள நடக்கிற செயல்முறைகள் மெதுவாகி இருக்குன்னு சொல்ற அறிகுறிகள். இதுக்கான முக்கிய காரணம் மெட்டபாலிசம் குறைவது. இந்த நிலைமையில உடம்புக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிற உணவு தயிர். அதுவும் வீட்டிலேயே செய்த தயிர். தயிர்ல ப்ரொபயோட்டிக்ஸ் இருக்கு, அதாவது நல்ல பாக்டீரியா. இவை செரிமான சக்தியை அதிகரிக்க ரொம்ப உதவும். 60 வயசுக்கு பிறகு மலச்சிக்கல், வாயு, வயிறு புடைப்பு இவையெல்லாம் சாதாரணமா வரும். ஆனா தினமும் மதிய உணவோட ஒரு கிண்ணம் தயிர் சாப்பிட்டா செரிமானம் மேம்படும். உடம்பு எடுத்துக்கிற சத்துக்களும் முழுசா உறிஞ்சப்படும். தயிர்ல கால்சியம், விட்டமின் B12 நிறைய இருக்கு. இவை ரெண்டும் எலும்புகளுக்கும் மூளைக்கும் ரொம்ப முக்கியம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இரவு நேரத்தில் தயிர் சாப்பிடாதீங்க. தயிர் குளிர்ச்சியான உணவு. இரவு சாப்பிட்டா சில வயதானவர்களுக்கு சளி, முழங்கால் வலி அதிகமாகலாம். அடுத்தது உலர் அத்திப்பழம், சுக்கா அத்தி. இது சாப்பிட லேசா தெரிஞ்சாலும் உடம்புக்கு ரொம்ப பயன் தரும். தினமும் காலையில வெறும் வயிற்றுல 1 அல்லது 2 ஊற வைத்த உலர் அத்திப்பழம் சாப்பிட்டா உடல் பலவீனம், தலை சுற்றல், குறைந்த இரத்த அழுத்தம், அதிக களைப்பு இந்த பிரச்சனைகள் மெதுவாக குறையும். அத்திப்பழத்துல நிறைய ஃபைபர் இருக்கு. இது வயதானவர்களிட பொதுவா இருக்கும் மலச்சிக்கலை சரி செய்ய உதவும். அதோட சேர்ந்து இதுல இரும்புச்சத்து, ஐரன் இருக்கு. இது இரத்தக்குறையை சரி செய்ய உதவும். 60 வயசுக்கு பிறகு ஹீமோகுளோபின் குறைவு ரொம்ப சாதாரணம். சில பேருக்கு சிறிது நடந்தாலே களைப்பு, படிக்கட்டில் இறங்கினாலே மூச்சு திணறல் வரும். இந்த அறிகுறிகள் எல்லாம் உடம்புல ரத்த அளவு சாதாரண நிலையில் இல்லைன்னு சொல்லுது. இந்த நிலைமையில உலர் அத்திப்பழம் ஒரு இயற்கையான தீர்வாக செயல்படுது. எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாம உடம்புக்கு மீண்டும் சக்தி கொடுக்குது. ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். இத சாப்பிடுறதுக்கும் சரியான முறை இருக்கு. இரவு நேரத்துல தண்ணீர்ல ஊற வச்சு காலையில வெறும் வயித்துல சாப்பிடணும். ஆனா அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடாது. அதிக அளவு எடுத்துக்கிட்டா சில நேரம் வயிறு கோளாறு, செரிமான பிரச்சனைகள் வரலாம். அதனால குறைந்த அளவுல முறையாக சாப்பிடுறது தான் சரி. அக்ரோட், வால்நட். இப்போ கவனம் செலுத்த வேண்டிய இன்னொரு முக்கியமான உணவுக்கு வருவோம். இது இதயத்துக்கு மட்டும் இல்ல, மூளை, எலும்புகள், மூட்டுகள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயன் தரும். இந்த உணவு தான் அக்ரோட். அக்ரோட்டை பல பேர் பிரெயின் ஃபுட்டுன்னு சொல்வாங்க. அதோட வடிவமே மூளை மாதிரி இருக்கும். அதோட பலனும் மூளையோட நேரடியா தொடர்புடையது. வயது அதிகமாகும்போது மூளை செயல்படும் திறன் மெல்ல குறைய ஆரம்பிக்கும். நினைவாற்றல் குறையும், பேசும்போது குழப்பம் வரும், கவனம் செலுத்த முடியாது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணம் மூளையின் நரம்புகள் மற்றும் உபநரம்புகள் பலவீனமாகிறது தான். அக்ரோட்டுல ஓமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. இவை இந்த பிரச்சனைகளை எதிர்த்து வேலை செய்யும். தினமும் காலையில 1 அல்லது 2 ஊற வைத்த அக்ரோட் சாப்பிட்டா நினைவாற்றல் மேம்படும், மனசு நல்லா இருக்கும், இதயத் துடிப்பும் சீராகும். இதோட சேர்ந்து அக்ரோட் ரத்தத்துல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும்.
இதனால் இதய நோய், ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் இந்த ஆபத்துகள் ரொம்ப குறையும். இதுதான் வயதானவர்களுக்கு பெரிய கவலை, இதய ஆரோக்கியம். அக்ரோட்டுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இவை உடம்பின் செல்களை பாதுகாக்கும், முதிர்ச்சி அடையிற வேகத்தையும் குறைக்கும். அதாவது இது ஒரு உணவு மட்டும் இல்ல, ஆரோக்கியத்தையும் வயதையும் சில அளவுக்கு கட்டுப்படுத்த உதவும். பயறு வகைகள், பீன்ஸ், பல்சஸ். இப்போ ஒரு விஷயம் சிந்திச்சு பாருங்க. நீங்கள் தினமும் ஒரு கண்ணாடி லேசா வெந்நீர் குடிச்சு, அதுக்கப்பிறகு 4 ஊற வைத்த பாதாம், 1 அல்லது 2 அத்திப்பழம், 1 அல்லது 2 அக்ரோட் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு புத்துணர்ச்சியா இருக்கும், மனசு சந்தோஷமா இருக்கும், வயிறு லேசா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்கள் தான் காலப்போக்குல வாழ்க்கை முறையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். நம்ம கலாச்சாரத்துல ஒரு பழமொழி இருக்கு. எப்படி சாப்பிடுறோமோ அப்படித்தான் யோசிப்போம். அதாவது நம் சாப்பிடுற உணவே நம்ம உடம்பையும் மனசையும் உருவாக்குது. அதனால இந்த ஆரோக்கியமான உணவுகளை தினசரி பழக்கமாக்கிட்டா நீங்களே உணர்வீங்க, உடம்பு இலகுவா இருக்குது, மனசு சுறுசுறுப்பா இருக்குது, வேலை செய்த ஆர்வமும் அதிகரிக்குது. இதயத்திற்கு சிக்னல் தரும் அறிகுறிகள். சில நேரம் இதயம் திடீர்னு வேகமா துடிக்குதா? மார்புல லேசா வலி அல்லது அழுத்தம் மாதிரி உணர்வா? சிறிது நடந்தாலே மூச்சு தென்றலா? இந்த அறிகுறிகள் இதயம் கூடுதல் கவனத்தை தேவைப்படுத்துதுன்னு சொல்லுது. இந்த நேரத்துல இதயத்துக்கு நல்ல ஆதரவா இருக்கிற உணவு பயறு வகைகள். உதாரணத்துக்கு ராஜ்மா, கருப்பு கன்னி பயறு, லோப்பியா, கொண்டைக்கடலை, பாசிப்பயறு, பட்டாணி. இந்த உணவுகள்ல நிறைய தாவர அடிப்படையிலான புரோட்டீன் மற்றும் ஃபைபர் இருக்கு. வயது அதிகமாகும்போது மசில்கள் பலவீனமாக ஆரம்பிக்கும். அதனால உடம்பை வலுவா வைக்க புரோட்டீன் ரொம்ப அவசியம். பயறு வகைகள் புதிய செல்கள் உருவாக உதவும், மசில்களை வலுவாக்கும், சோர்வை குறைக்கும். இதுல இருக்கிற ஃபைபர் ரத்தத்துல கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். இதனால இதய நோய் ஆபத்து ரொம்ப குறையும். நீங்க விரும்பினா ராஜ்மா அல்லது லோப்பியாவை லேசா வேக வைத்து அதுல சீரகம், பெருங்காயம், மஞ்சள் தூள், சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து சாலட் மாதிரி சாப்பிடலாம். ருசியும் இருக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். சூரியகாந்தி விதைகள் இப்போ வர்றோம். பல பேர் பெருசா கவனிக்காத ஒரு சிறிய உணவுக்கு. ஆனா கண் பார்வை, எலும்பு பலம், மசில்கள் உருவாக இது ரொம்ப அவசியம். அந்த சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த உணவு சூரியகாந்தி விதைகள். இந்த சின்ன விதைகள்ல நிறைய விட்டமின் இ, மக்னீசியம், செலினியம் இருக்கு. இவை சருமத்தை பிரகாசமாக்குவதோடு மட்டும் இல்ல, முதிர்ச்சி அடையாளங்களையும் மெதுவாக்கும். அதோட சேர்ந்து நரம்புகள் பலவீனமாதல், கை கால் நடுக்கம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இவற்றை குறைக்க உதவும். பல வயதானவர்கள் சொல்வாங்க, கை நடுங்குது, எதையாவது பிடிக்க பயமா இருக்கு.
இதுக்கு காரணம் நரம்பு மண்டலம், அதாவது நியூரோலாஜிக்கல் சிஸ்டம் பலவீனமாதல். இந்த நேரத்துல தினமும் ஒரு டீஸ்பூன் சூரியகாந்தி விதைகள் உடம்புக்கு தேவையான சத்தை கொடுக்கும். நீங்க இத தயிர்ல கலந்தோ, ஓட்ஸ், கஞ்சி, சாலட் மேல தூவியோ சாப்பிடலாம். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, அளவை கட்டுப்படுத்தணும். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூனுக்கு மேல் வேண்டாம். நல்ல கொழுப்பு இருந்தாலும் அதிகமா சாப்பிட்டா சில பேருக்கு அமிலத்தன்மை, அசிடிட்டி வரலாம். மஞ்சள் பால், கோல்டன் மில்க். இப்போ இன்னிக்கான கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான உணவுக்கு வருவோம். அதுதான் மஞ்சள் பால். பல பேர் இதை கோல்டன் மில்க்னு சொல்லுவாங்க. 60 வயசுக்கு மேல் பல பேர் சொல்லுவாங்க, மாலை நேரத்துல முழங்கால் வலி ஆரம்பிக்குது, குளிர்ல மூட்டுகள் உறைஞ்சு போகுது, இரவு நல்ல தூக்கம் வரல. இந்த நேரத்துல மஞ்சள் கலந்த பால் ஒரு வீட்டு சிகிச்சை மாதிரி, ஆனா ரொம்ப பயனுள்ள தீர்வு. மஞ்சள்ல கர்க்குமின்னு சொல்லப்படும் ஒரு சக்தி வாய்ந்த பொருள் இருக்கு. இது இயற்கையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டாக வேலை செய்யும். இது உடம்புல இருக்கிற வீக்கத்தை குறைக்கும், எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். மஞ்சளை பாலோட கலந்து குடிச்சா இதோட பலன் இன்னும் வேகமா கிடைக்கும். ஏனெனில் பால் கால்சியம் மற்றும் புரோட்டீன் நிறைந்தது. நீங்க இரவு தூங்கறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி ஒரு கண்ணாடி லேசா வெந்நீர் பால் எடுத்துக்கிட்டு அதுல அரை டீஸ்பூன் மஞ்சள் கலந்து குடிச்சா சில நாட்கள்லயே தூக்கம் ஆழமா வரும். காலையில உடம்பு லேசா இருக்கும், முழங்கால் மற்றும் முதுகு வலியும் மெதுவா குறையும். விரும்பினா ஒரு சிட்டிகை கருமிளகும் சேர்க்கலாம். அதனால மஞ்சளோட சத்து உடம்புக்குள்ள இன்னும் நல்லா சேரும். இப்போ உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. இந்த எல்லா உணவுகள்ல இன்னைக்கு நீங்க எத்தனை சாப்பிட்டீங்க? நேத்து எத்தனை? பதில் ஒண்ணும் இல்ல அல்லது ரொம்ப குறைவுன்னா இன்னைக்கே உங்க உடம்புக்காக ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நேரம். வயது உண்மையிலே ஒரு எண் மட்டும்தான். ஆனா அந்த எண்ணோட சேர்ந்து இருக்க வேண்டியது புத்திசாலித்தனம், அனுபவம், சுய விழிப்புணர்வு. இன்னிக்கே இந்த 8 பயனுள்ள உணவுகள், அதாவது ஊற வைத்த பாதாம், தயிர், அத்திப்பழம், அக்ரோட், பயறு வகைகள், சூரியகாந்தி விதைகள், மஞ்சள் பால் மற்றும் காலத்துக்கேற்ற பழங்கள், இவைகளை தினசரி உணவில் சேர்த்தீங்கன்னா உடம்பு மட்டும் இல்ல, மனசும் சக்தி வாய்ந்ததாகவும் வாழ்க்கையில ஒரு புதிய உற்சாகம் மீண்டும் பிறக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நல்ல வாழ்க்கைக்கான சாவி மருந்துகளிலோ அதிக உடற்பயிற்சியிலோ மட்டும் இல்லை. அது மறைஞ்சு இருக்கிறது நம்ம சொந்த சமையலறையில்தான். அதே சமையலறை வருஷங்களா நம்ம குடும்பத்துக்கு போஷணை கொடுத்துட்டு இருக்குது.